அதை பார்க்கும்போது உலக நாடுகள் எல்லாமே வந்து மிகவும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. 1999 கந்தகார் விமானம் கடத்தப்பட்டது இல்லையா, பாராளுமன்ற தாக்குதல்ல ஈடுபட்டவங்க இறந்திருக்காங்க. பாகிஸ்தான்காரனே சொல்லுங்க, நாங்களே அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை, நீங்க ஏன் எங்களை வச்சு இவ்வளவு தூக்கி பிடிச்சு ஆடுறீங்கிற மாதிரி இருக்கு. இப்ப பார்த்தோம்னா கராச்சி துறைமுகத்தை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு ராணுவ வீரர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு மக்களுக்காக. அதாவது வந்து எந்த நாடுமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பதிவு போடுறாங்க. இன்னைக்கு அவங்க இந்தியாட்ட கேட்கறாங்க, எங்களுக்கு வந்து டெல்லியில நாங்க தூதரகம் அமைச்சுக்கிற, எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க. அந்த 45% இடம் இருக்கிற அந்த பலூச்சில தான் இன்னைக்கு வந்து அதிகமான கனிம வளங்களை வந்து சைனா திருடிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா ஆகாஷ் அதனுடைய வலிமையை உலக நாடுகளே பார்த்து வந்து வியந்து இன்னைக்கு வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இது ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரின் பகல்காமில் நடந்த கொடூரமான கொலைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா வந்து மே 7ஆம் தேதி அதுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. பதிலடி வந்து ரொம்ப சாதாரணமாக இல்லை, நல்ல பலமான அடியாகத்தான் இருக்கு. அதை பார்க்கும்போது உலக நாடுகள் எல்லாமே வந்து மிகவும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. எப்படி வந்து இவங்களால வந்து இந்த அளவுக்கு, அதாவது பிளான் பண்ணி பக்காவா பிளான் பண்ணி பொதுமக்களுக்கு ஒரு சேதாரம் கூட இல்லாம அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம வியோமிகா சிங் அண்ட் சோஃபியா குரேசி இரண்டு பெண் ராணுவ வீரர்களை வச்சு இவங்க ஒரு பெண்ணை வச்சு எப்படி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாமே மிகவும் ஆச்சரியமாக பார்த்திருக்காங்க. ஒரு நிதானமாக செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா இராணுவ தளவாடங்கள் இருக்கும் இடங்களும் பயங்கரவாதிகள் தங்கி இருக்கும் முகாம்களையும் தான் முக்கியமாக அடிச்சிருக்காங்க. அதுல முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய 1999 கந்தகார் விமானம் கடத்தப்பட்டது இல்லையா, அதுல முக்கியமான ஆட்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஜெய்ஷ் முகமது, லஷ்கர் தெய்பா, அல்கொய்தா இதுல சம்பந்தப்பட்ட ஆட்கள், இதில் கிளை அமைப்புகள்ல இருந்த முக்கியமான ஆட்கள் தான் வந்து பயங்கரவாதிகள் தான் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க குடும்ப நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கு மொத்தம் 180 பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் 40 பாகிஸ்தானிய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. நம்முடைய இந்திய இராணுவத்தின் சைடுல மொத்தம் இதுவரைக்கும் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறதாக அதாவது வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து இது இரண்டு பக்கமுமே எப்பயுமே வந்து இழப்புகள் வரும். நம் சைடு வந்து மிகவும் குறைவாக வந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து நம் இராணுவ வீரர்களினுடைய வலிமை, திறன், தைரியம் இது வந்து இயற்கையாகவே நம் இந்தியர்கள்ட்ட வந்து இருக்கும். நிதானம் இருக்கும், யோசிக்கும் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த முறை வந்து யோசிச்சு 16 நாள் கழிச்சு வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இறந்தவங்கள வந்து நிறைய பேர் அந்த குடும்ப உறுப்பினர்கள் சொல்லும் போது அது அந்த தீவிரவாதிகளுக்கு வந்து ஒரு தாங்க இப்ப மசூத் அசாரை பார்த்தோம்னா என்னுடைய மனைவி குழந்தைகள் இருந்ததுல எனக்கு வருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. ஏன்னா இப்ப இஸ்லாத்துல பார்த்தோம்னா 1 இல்லாட்டி 4, 4 இல்லாட்டி 7 இப்படி திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கும்போது அந்த வருத்தம் இருக்காது. ஒருத்தனுக்கு ஒருவனுக்கு ஒருத்தி நம்மளுடைய குழந்தைகள் வந்து ஒரு குழந்தை 2 குழந்தை இருந்தாதான் அந்த இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாததாக இருக்கும். ஆனா இப்ப லஷ்கர் இ தொய்பா அந்த அமைப்புகள்ல இருக்கும் மிகப்பெரிய ஆட்களினுடைய குடும்பங்கள் இறக்கும்போது அவங்களுக்கு அந்த வலி தெரியலன்னு வெளியே சொல்லிக்கிறாங்க. ஆனா கட்டிப்பிடிச்ச அழுது உருண்டு இராணுவ வீரர்களினுடைய அணிவகுப்போட அதெல்லாம் பார்க்கும்போது என்ன கேடுகட்ட நாடு இதுன்னு தோணுது. நமக்கெல்லாம் இங்கெல்லாம் ஒருத்தவங்களை திட்டிட்டாலே நம்மளுடைய அரசாங்கம் வந்து அவ்வளோ பெரிய ஆக்ஷன் எடுக்குது, இது வந்து தவறுன்னு சொல்லி நமக்கு சுட்டி காட்டுற மாதிரி சட்டங்கள் நமக்கு இருக்கு. ஆனா ஒரு தீவிரவாதிக்கு போய் அந்த ஈவினிங்ல நமாஸ் பண்ணி துவா பண்ணி அவங்களெல்லாம் கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க. அதுல வந்து அந்த நாட்டினுடைய கொடி மேல போட்டிருக்கு. இப்ப நம்ம நாட்டுல பார்த்தோம்னா உயரிய விருது வாங்கினவங்க, நாட்டுக்காக சேவை செஞ்சவங்க, பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ், அவங்க ராணுவ வீரருக்கு மட்டும்தான் நம்ம நாட்டுல வந்து அந்த ஒரு மரியாதை, அந்த கௌரவம், அந்த பெருமை வந்து அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நம்மளே பார்க்கும்போது அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கும், நமக்குமே வந்து சல்யூட் பண்ணணும்னு தோணும். ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பயங்கரவாதிகள் போய் அந்த நாட்டினுடைய கொடியை போட்டிருக்காங்க. அந்த நாட்டு சோசியல் மீடியால பார்த்தா அவங்க கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம சோசியல் மீடியால இன்னும் போடலை, ஏன்னு தெரியல. அப்படி ஒரு கேடுகட்டத்தனமான செயல்களை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாராளுமன்ற தாக்குதல்ல ஈடுபட்டவங்க இறந்திருக்காங்க. அதே மாதிரி யுஆர்ஐ உரி அதில் தாக்குதல் செயல்பட்டவங்க, புல்வாமா, இப்படி பல தாக்குதல்கள் கிட்டத்தட்ட வந்து 2000ல இருந்தேவும் 2024 வரைக்கும் நமக்கு எவ்வளவு தாக்குதல் நடத்துறாங்களோ அத்தனை பேருமே வந்து சொல்லி வச்ச மாதிரி முக்கியமான ஆட்கள் தான் இப்ப கொல்லப்பட்டிருக்காங்க. அதோட பேர் லிஸ்ட்டுமே வந்து விக்ரம் சிங் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம போய் பார்க்கணும். இப்ப நிறைய சோசியல் மீடியால பார்த்தோம்னா பாகிஸ்தான்காரனே சொல்லுங்க, நாங்களே அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை, நீங்க ஏன் எங்களை வச்சு இவ்வளவு தூக்கி பிடிச்சு ஆடுறீங்கிற மாதிரி இருக்கு. அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து எங்க ஸ்கூல் மேல நீங்க பாம்பு போடுங்க, நீங்க இந்த ஏரியாவுல பாம்பு போடுங்க, அந்த ஏரியாவுல பாம்பு போடுங்க, நீங்க வந்து தயவு செய்து இப்ப பார்த்தோம்னா கராச்சி துறைமுகத்தை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. லாகூருக்குள்ள நுழைஞ்சாச்சு. ராவல்பிண்டியில ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படி ஒரு குலைச்சு ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த கிரிக்கெட்டை வந்து பாதியிலேயே நிப்பாட்டிட்டு பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு வந்து UAE கேட்டிருக்காங்க, நாங்க வந்து கிரிக்கெட்டை வந்து இங்க தொடர்ந்து நடத்துறோம், எங்களுக்கு வந்து நீங்க இடம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. UAE மறுத்துட்டாங்க, இல்ல நாங்க வந்து கொடுக்க முடியாது, ஓப்பனாவே அவங்க சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நம்ம இந்தியாவை வந்து பகச்சுக்கிற முடியாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு ஓப்பனாவே இல்ல இங்க வந்து நாங்க கிரிக்கெட் விளையாட நாங்க அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து எல்லா விளையாட்டும் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம கல்யாணம் அட்டன் பண்றோம், நல்லது கெட்டதுக்கு போறோம் வர்றோம், உணவு தட்டுப்பாடு இல்லை, பெட்ரோல் தட்டுப்பாடு இல்லை, அஸ் யூஸ்வலா தான் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய ராணுவ வீரர்கள் அந்த அளவுக்கு வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. நேற்று ஒரு ராணுவ வீரர் வந்து அந்த போர் நடக்கும் இடம், இப்ப வந்து நம்ம போர்னு சொல்லலாம், பதில் தாக்குதல் முடிஞ்சிருச்சு, இப்ப வந்து போர்னு தான் சொல்லணும் நம்ம. அந்த இடத்துல இருந்து ஒரு ராணுவ வீரர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு மக்களுக்காக. அதாவது வந்து நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்காக நாங்க இங்க எல்லையில நாங்க பாதுகாக்கிறோம், நீங்க தைரியமா இருக்கணும், எங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட்டா இருக்கிறீங்க, எங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் நீங்க அதை வந்து ஒபே பண்ணுங்க, நீங்க ஃபாலோ பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ண சொன்னா ஆஃப் பண்ணுங்க, அதே மாதிரி என்ன ஒரு தற்காப்பு நடவடிக்கை என்ன சொன்னாலும் நீங்க வந்து அதுக்கு நீங்க அடிபணிஞ்சு போகணும், நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், உங்களுக்காக நாங்க இருக்கோம்னு சொல்லி அந்த ராணுவ வீரர் சொல்லி சும்மா ஒரு நிமிஷம் வீடியோ தான் அவர் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே பார்த்தோம்னா பல லட்சம் மக்கள் வந்து ஜெய்ஹிந்த் சொல்லி ஜெய்பாரத் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்குறாங்க. அங்க இருக்கும் அவர் பதட்டமான சூழ்நிலை கூட நம்முடைய ராணுவ வீரர் நம்முடைய மக்கள் மேல எவ்வளவு அக்கறை கொண்டு நமக்காக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த சகோதரர் அவர் பேர் அவர் மென்ஷன் பண்ணல, அதனால எனக்கு தெரியல. அவர் வந்து சொல்லிட்டு மறுபடியும் அந்த வெப்பன்ஸோட அவர் அங்க போறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் சப்போர்ட் பண்ணணும்ட்டு ஒவ்வொருத்தனும் தோணுது. இப்ப சண்டிகார்ல வந்து ராணுவத்திற்கு நீங்க சப்போர்ட் பண்ண வாங்கன்னு சொன்ன அடுத்த செகண்ட்ல பல ஆயிரம் இளைஞர்களும் இளைஞிகளும் போய் நின்றுருக்காங்க. இதற்கு காரணம் வந்து நம் நாட்டு மேலேயும் நம் இராணுவத்து மேலேயும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு ஈடுபாடு தான். அதுங்க ஒரு சிலர் வந்து உடனே நீங்க கூப்பிட்டா போயிருவீங்களா, உடல் தகுதி வேணாமா, அது வேணாமா, படிப்பு வேணாமா, குவாலிட்டிஸ் வேணாமா, குவாலிஃபை வேணாமான்னு சொல்றாங்க. அதுக்கு முதல்ல நமக்கு அந்த ஆர்வம் இருக்கணும். ஒரு தொழிலே நம்ம செய்ய போறோம்னா அந்த தொழிலை பத்தி நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அதை பத்தி என்னன்னு சொல்லி ஒரு தேடல் இருக்கும். இன்னைக்கு அத்தனை இளைஞர் இளைஞர்கள் போயிருக்கும் போது உடனே அங்க போலன்னு அவங்க கையில கன்னை கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான எல்லா என்ன செய்யணுமோ அதை நம்மளுடைய அரசாங்கம் கண்டிப்பாக செய்யும். அக்னிபாத் வந்தா எதிர்க்கிறீங்க, ரிசர்வ் போலீஸ்ல வேலை எடுப்புக்கு ஆள் எடுத்தாங்கன்னா அதுக்கு குறை சொல்றீங்க, இராணுவத்திற்கு ஆள் எடுத்தா அதுக்கு ஒரு குறை சொல்றது, எது எதுக்கு குறை சொல்றது, எது எது எதுக்கு குறை சொல்லக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம ஆயிப்போச்சு. அவ்வளவு இளைஞர் இளைஞர்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, மனசுல ஒரு வெறி இருக்கு இன்னைக்கு. இதை பார்க்கும்போது மற்ற மாநிலங்களில் இருக்கும் இளைஞர் இளைஞிகள் அவங்களுக்கு எல்லாமே வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸுக்கு வந்து நம் நாட்டுக்காக நம்மளும் சேர்ந்து பாடுபடணும், அதுக்குண்டான என்ன படிப்புன்னு சொல்லி அடுத்தவங்க தேடி படிக்க போவாங்க. டிஆர்டிஓல தயவு செய்து டிஆர்டிஓக்கு இன்னும் நமக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுது. அது சம்பந்தப்பட்ட படிப்புகளை வந்து நம் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை படிக்க வைங்க. அதுக்கு வந்து இன்னும் நம் நாடு வந்து முயற்சி மேலதான் போகும். அது மட்டும் இல்லாம எந்த நாடுமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பதிவு போடுறாங்க. இதுவரைக்கும் 138 நாடுகளுக்கு மேல நமக்கு போன் மூலியமா மோடி ஐயா அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க. வெளியுறவுத்துறை, உள்ளுறவுத்துறை, அந்தந்த அமைச்சகத்துக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க, ட்வீட் பண்ணியிருக்காங்க. அபிஷியல் வெப்சைட்ல வந்து நாங்க இன்னைக்கு இந்தியாட்ட போன் பண்ணி பேசுறோம், அவங்களுக்கு வந்து நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. அந்தந்த நாட்டுல வந்து அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒரு 5 minutes 10 minutes வந்து நம் இந்தியாவை பத்தி, நம்மளுடைய பாரத பிரதமரை பத்தி பேசியிருக்காங்க. இவங்க வந்து தீவிரவாத தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு, அதுக்கு வந்து நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்தியாவுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு நாடுகள் வந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு வந்து எந்த நாடுமே ஆதரவு தெரிவிக்கல. சைனா அண்ட் துருக்கி வந்து நமக்கே தெரியும், நிறைய வெப்பன்ஸ் வந்து டிஃபென்ஸ்ல அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சீனா வந்து சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். ஆனா அதையுமே வந்து நேற்று வந்து நாங்க சப்போர்ட் பண்ணலைன்ட்டு சைனாவின் தூதர் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா பாகிஸ்தான்ல அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய ஏர்போர்ட்டு, நிறைய துறைமுகங்கள், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் அவங்க தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறைய கால் சென்டர்ஸ், சீனாவுடைய கால் சென்டர்ஸ் அங்க அதிகமாக இருக்கு. அவ்வளோ பல லட்சம் கோடியை போய் அந்த பாகிஸ்தான்ல இறச்சி விட்டுருக்கான். இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பாகிஸ்தானுக்கு முன்னேறதோ இல்லையும் சைனாவுக்கு இது மிகப்பெரிய அடியாகத்தான் இருக்கும். இன்னைக்கு பலூச் பார்த்தோம்னா அவங்க வந்து நாங்க தனி நாடு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தானின் 45% இடம் வந்து இன்னைக்கு பலூச் பக்கம் போயிருச்சு. இன்னைக்கு அவங்க இந்தியாட்ட கேட்கறாங்க, எங்களுக்கு வந்து டெல்லியில நாங்க தூதரகம் அமைச்சுக்கிற, எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க, எங்களை வந்து நீங்க ஒரு நாடா ஏத்துக்கங்க, எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க எல்லாமே செய்யறோம், நாங்க இந்த பக்கம் மிதிக்கிறோம், நீங்க அந்த பக்கம் மிதிங்க. இன்னைக்கு இந்தியா மேல கை வச்சா அடுத்த அடி பிஎல்ஏ அடிக்குது, அடுத்த அடி பலூச் அடிக்குது. இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து அங்கிருந்து கமாண்ட் கொடுக்குறான், என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அவனை பாகிஸ்தான் அடிச்சு நொறுக்கி நொறுக்கி எடுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவ்வளவு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த 45% இடம் இருக்கிற அந்த பலூச்சில தான் இன்னைக்கு வந்து அதிகமான கனிம வளங்களை வந்து சைனா திருடிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பெட்ரோலினுடைய டேங்குகளை அவங்க லீஸ்க்கு எடுத்திருக்காங்க பல வருஷங்களுக்கு. இன்னைக்கு அது பலூச் கையில போயிருச்சு. இப்ப சீனாவினுடைய கான்ட்ராக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, ரத்து பண்ணிடுவாங்க. ஏன்னா அதனால தனி நாடு நாங்க அறிவிச்சிட்டோம், ஐநா சபைட்ட வந்து இன்னைக்கு எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, இங்க இருக்கும் பொருட்களை வந்து பாகிஸ்தான் எடுத்துட்டு போக நாங்க அனுமதிக்க மாட்டோம், நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு இன்னைக்கு ஐநாட்ட போய் பலூச் நிக்குது. அதே மாதிரி அங்க இருக்கும் மெஹரம் பலூச் ஆகட்டும், அதை முன்னெடுத்துட்டு போற மற்ற தலைவர்களாகட்டும், கூடிய விரைவில் வந்து நீங்க இங்க இடைக்கால அரசாங்கம் அமைகிறதுக்கு உண்டான எல்லா வகைகளையும் நாங்க முன்னெடுத்து போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இங்க நம் பக்கத்து நாடான இந்தியா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1971 அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் வங்காளத்திற்காக நம்முடைய இராணுவத்தை இறக்குனாங்க. அன்னைக்கு வந்து இவ்வளவு டெக்னாலஜி இல்லை. ஒரு கிட்டத்தட்ட 93,000 பாகிஸ்தானிய வீரர்களை வந்து பேண்ட்டை கழட்டிட்டு அனுப்பிச்சாங்க. அன்னைக்கு என்ன டெக்னாலஜி இருந்துச்சு? அன்னைக்கு வந்து நம் இராணுவ வீரர்களினுடைய வலிமை மட்டும்தான். அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி அவர்கள் சொன்னதுக்கு பிறகுதான் இவங்க ஷூட்டிங்கே பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்முடைய மோடி ஐயா அவர்கள் இன்னைக்கு அவங்க வந்து ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாரு. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க தருணத்தில் தக்க நேரத்தில் நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, யாரை எப்படி பண்ணணுமோ நீங்க பண்ணிக்கங்க அப்படின்ட்டாரு. அன்னைக்கே வந்து ஒரு பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடு உருவாகுறதுக்கு ஒரு பெண் பிரதமர் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இருக்கிறது ஒரு நம்முடைய பாரத பிரதமர் உலகின் விஸ்வகுரு. அவர் நினைச்சாருன்னா என்ன வேண்டாலும் பண்ண முடியும். இன்னைக்கு நமக்கு ரஷ்யா, பிரான்ஸ், ஜப்பான், இஸ்ரேலினுடைய தொழில்நுட்பம் நம்மகிட்ட இருக்கு, டிஆர்டிஓவினுடைய சப்போர்ட் நம்மகிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய விஞ்ஞானிகளினுடைய கண்டுபிடிப்புகள்லாம் மிகவும் அளப்பரியதாக இருக்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா ஆகாஷ் அதனுடைய வலிமையை உலக நாடுகளே பார்த்து வந்து வியந்து இன்னைக்கு அர்ஜென்டினா, அர்மேனியா அந்த நாடுகள் எல்லாம் வந்து எங்களுக்கு நீங்க ஆகாஷ் வந்து எங்களுக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு அதனுடைய கேட்டிருக்காங்க. அந்த ஒர்த்துள்ள விமானங்களை எங்களுக்கு ஏவுகணைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க நாட்டினுடைய இராணுவ தளவாடங்களை வந்து நீங்க எங்களுக்கு அப்கிரேட் பண்ணி கொடுங்க, அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எங்களுக்கு நீங்க வந்து செஞ்சு கொடுங்க. இதுவே வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. இன்னைக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு. நம் நாட்டினுடைய போரை எல்லா நாடுகளும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய அதாவது ரஷ்யாவிட்டிருந்து வாங்கின S-400 வச்சு இவங்க இவ்வளவு தூரம் செய்யறாங்க. ஆகாஷ் வந்து ஒரு இந்திய தயாரிப்பு, அதை வச்சு இந்த அளவுக்கு அந்த நாடு வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானை வந்து அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் இன்னைக்கு வந்து சைனாவினுடைய இராணுவ தளவாடங்களையும் அமெரிக்காவினுடைய இராணுவ தளவாடங்களையும் தான் யூஸ் பண்றாங்க. இன்னைக்கு அமெரிக்கா பயப்படுறதுக்கு ஒரே காரணம், இன்னைக்கு இந்தியா முன்னேறி வந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள் எல்லாம் இந்தியாவினுடைய ஏவுகணைகள் அடிச்சு நொறுக்கி தோசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் மீடியாவில பார்த்தோம்னா நிறைய நானே நினைப்பேன், இது ஒருவன் காசாவினுடைய பழைய வீடியோவாயிட்டு அந்த மக்களே சொல்றாங்க, இது நாங்க பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு ஸ்டேடியத்தை நீங்க பாருங்க. குறிப்பா வந்து நூர்ஜஹான் அப்படின்னு சொல்லி ஒரு ஏர்போர்ட்டை காமிக்கிறாங்க. அந்த ஏர்போர்ட்ல பார்த்தோம்னா அந்த ஓடு தளம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பல அடிக்கு வந்து அப்படி இறக்கிட்டாங்க. அப்போ விமானங்கள் வந்து அவங்களுக்கு பறக்கிறதுக்கு உண்டான ரன்வேயே இல்லாம ஆக்கியிருக்காங்க. அது மாதிரி பல ஏர்போர்ட்டுகளினுடைய ரன்வேயை ஃபுல்லாவே அவங்க அடிச்சு நொறுக்கிட்டு நம் இந்திய ராணுவம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, இந்தியாவினுடைய 5 விமானங்களை பாகிஸ்தான் வந்து சுட்டு வீழ்த்துச்சுன்னு சொல்லி இதை அந்த நாட்டு மக்களை கேலி கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. ஏன்டா எங்களை இவ்வளவு பெரிய ஆளை ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க நம்மகிட்ட இருக்கும் ராணுவ தளவாடங்களுடைய வலிமை என்னன்னு இன்னைக்கு உலக நாடுகளே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து எங்களை வந்து நீங்க உங்க நாட்டோட சேர்த்துக்கோங்க, அட்லீஸ்ட் எங்களுக்கு சாப்பாடாவது கிடைக்கும், எங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கும் மக்கள் சொல்றாங்க. இல்ல குறிப்பா இன்னொரு வீடியோல வந்து அங்க இருக்கும் ஒரு இந்து ஒருத்தர், அவர் கிட்டத்தட்ட ஒரு 80 வயசுக்கு மேல இருக்கும். அவர் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. எப்படின்னா, எங்களுடைய அவர் சொன்ன வார்த்தை பார்த்தா, எங்களுடைய பெண் குழந்தைகள் வந்து மிகவும் பாதிப்படைகிறாங்க, இன்னைக்கு சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கு, எப்படியாவது வந்து எங்களை கூட விட்டுருங்க, இங்க இருக்கும் எங்க பெண் பிள்ளைகளை வந்து நீங்க கூப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அது பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா நம் இருக்கும் நாட்டுல நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவங்க யார்கிட்ட சொல்லுவாங்க? அதனால அவங்க என்ன சொல்றாங்க, எப்படி இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு இங்க இருக்க யாரையும் நம்பாம டைரக்டா மோடிக்கு லெட்டர் எழுதுறாங்க, நாங்க வந்து இவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்யுங்கன்னு சொல்லி இங்க இருக்கும் இஸ்லாமிய பெண்கள் வந்து வக்பு வாரிய சட்ட திருத்தம் வரும்போது 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய விதவை பெண்கள் வந்து மோடிக்கு லெட்டர் எழுதி, எங்களுடைய வாழ்வாதாரம் எதுவுமே இல்லாம இருக்கு, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஏதாவது வழிவகை செய்யுங்கன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு அங்க இருக்கும் இஸ்லாமிய பெண்கள் ஆகட்டும், அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து நம்ம கவர்மெண்ட்ட சப்போர்ட் கேட்கறாங்க. அதாவது இப்ப NRC இப்ப CAA வந்தது இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு வழியில வந்து அந்த மக்களை இங்கிட்டு கூப்பிட்டுக்கலாங்கிறது எல்லாருடைய கருத்து. எனக்கும் அது சரின்னு தோணுது. ஏன்னா அவங்கெல்லாம் இருக்கவே விட மாட்டாங்க. 24% 1947ல இருந்தது. இன்னைக்கு வந்து வெறும் 1.5%. அதையுமே அவர் சொல்றாரு. இப்ப நாங்க 1.5%ன்னு சொல்றாங்க, 2%ன்னு சொல்றாங்க, இருக்கிறவங்களையாவது வந்து நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் வேதனையாக இருக்கிறாங்க. 8 வயசு குழந்தைய கூட அவங்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த குழந்தைகளை வந்து கற்பழிச்சுட்டு கோர்ட்டுக்கு போனா அந்த கோர்ட்டுமே வந்து மடத்தனமான ஜட்ஜுகளை உட்கார வச்சுட்டு அவங்களுடைய தீர்ப்புகள்லாம் பார்த்தோம்னா காரி துப்புற மாதிரி தான் இருக்கு. இந்த குழந்தை 18 வயசு வந்த உடனேயும் இவனுக்கே கல்யாணம், அவன் ஏற்கனவே 2-3 கல்யாணம் முடிச்சவனா இருப்பான், 50 வயசு ஆளா இருப்பான், அவனை போய் அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மடத்தனமான தீர்ப்பை தான் அந்த நாடு வந்து கொடுக்கும். இப்ப பலோச் வந்து நமக்கு தனியாக பிரிக்கப்பட்டுருச்சு. அதனால வந்து நமக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்கும் தான் எல்லா மக்களுமே, அதாவது அதுதான் வந்து ஜியாகிரபிக்கலா அது வந்து கரெக்டா வரும். ஆனா இடையில அவங்க பாகிஸ்தானை எத்தணும், நம்ம இங்கிட்டு எத்தணும், கரெக்டா நடுவுல வந்து இவங்க மாட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த யூனுஸ் வந்து கொஞ்சம் வாயை திறந்தானே அங்கிட்டு ஒரு 4 குண்டை போட்டுட்டு மேற்கு அண்ட் வடகிழக்கு பகுதிகளில் இருக்கும் அந்த பக்கம் இருக்கிறது வந்து ஹிந்து மக்கள், அவங்களையுமே வந்து நம்ம இந்தியா கூட சேர்த்துட்டோம்னா அவங்களுக்கு ஒரு சேஃப்டியான நாடு கிடைச்சிடும். அவங்க கொஞ்சம் நிம்மதியாக வாழ்வாங்க. அடுத்து வர்ற ஜென்ரேஷன் வந்து நிம்மதியாக இருக்கும். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா வந்து தக்க பதிலடி கரெக்டா கொடுத்துருக்காங்க, நிதானமா கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. போர் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் தலையிட்டாரு. இப்ப நமக்கே தோணும், அவர் ஒரு வல்லரசு நாடு, அவங்க நாட்டுக்குள்ள ஒரு பயங்கரவாதி நுழைஞ்சு ஒரு 10 பேரை சுட்டிருந்தாங்கன்னா, அப்பா நான் உங்க கூட போருக்கு வரல, நீயும் நானும் சமாதானம் போகணும்னு ட்ரம்ப் சொல்லுவாரா? நம்மளாவது 16 நாள் வெயிட் பண்ணணும். அவர் 16 மணி நேரம் கூட ட்ரம்ப் வந்து ஒத்துக்கிற மாட்டார். 16 மணி நேரம் முடியுதுக்குள்ளே அந்த எந்த நாட்டுக்காரையும் அந்த நாட்டு மக்களை ஷூட் பண்ணி கொலை செஞ்சானோ அடுத்த ஆக்ஷன் அவர் எடுத்திருப்பாரு. அப்ப இந்தியாவுக்கு இன்னைக்கு மத்தியஸ்தம் பண்ண வந்தேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாகிஸ்தான்காரனாலேயும் அசிங்கப்பட்டுட்டாரு. இன்னைக்கு நைட்டு கூட பார்த்தோம், நேற்று அங்க வந்து பாராளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கும் அங்க பிரதமர் அவர் வந்து ஷேபாஸ் ஷெரீப், அவரால் பேசவே முடியல. அவர் சொல்றாரு, நம்ம வந்து மோத முடியல, ஆண்டவன் தான் நம்மளை காப்பாற்றணும், இருந்தாலும் வந்து நம்ம நாடு வலிமையான நாடு, நம்ம நாடு புனிதமான நாடு, அல்லாவின் அருள் நமக்கு இருக்கு அப்படி சொல்லி இப்பயுமே பார்த்தோம்னா மதத்தினாலேயே பேசி அந்த மக்களை வந்து ஒரு கன்ஃபியூஸ் மைண்ட்லயே வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அங்க நிறைய இளைஞருக்கு வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு என்ன போய்கிட்டு இருக்கு, தேவையில்லாம எதுக்கு வந்து நீங்க அந்த பெகல்காம்ல வந்து தீவிரவாதிகளை அனுப்பிச்சிங்கன்னு அந்த நாட்டு மக்கள் சொல்றாங்க. ஆனா நம் நாட்டு மீடியா வந்து அதை ஏத்துக்கிற மாட்டேங்குது. இன்னைக்கு பலூச் பிரியறதுக்கு வந்து காரணமே வந்து நம்ம தான். ஏன்னா அவங்கள வந்து 2ஆம் தரம் 3ஆம் தர குடிமக்களாக நடத்திருக்கோம். அந்த மக்களுக்கு அந்த பலூச் லாங்குவேஜை தவிர ஹிந்தி தெரிய மாட்டேங்குது, இங்கிலீஷ் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு மெஹரம் பலூச் மாதிரி ஒரு சில பெண்கள் தான் தப்பி தவறி படிச்சுட்டு வந்து அங்க நடக்கும் கொடுமைகளை வந்து ஐநா சபை வரைக்கும் அந்த பெண்களை எடுத்துட்டு போய் இன்னைக்கு தைரியமா நின்று அந்த நாட்டை வந்து பிரிச்சிருக்காங்க. இப்ப நமக்கு இன்னொரு இதுல முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா ஆப்ரேஷன் சிந்தூர், அதுதான் வந்து நமக்கு எல்லாம் தெரியும். இதுல முக்கியமான விஷயம், பலூச்சிஸ்தான்ல வந்து ஒரு பெண் கடவுள் சொல்றாங்க, ஹிங்குலாஜ். அது வந்து ஒரு அம்மன். அதுக்கு அர்த்தம் வந்து குங்குமம் கொண்ட பெண் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழ்ல வந்து எப்படி சொல்றாங்கன்னா சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த சக்தி பீடங்கள்ல முதன்மையானது நெற்றி பகுதி. இந்த நெற்றியில வந்து பெண்கள் வைக்கும் திலகம், இந்த நெற்றி பகுதி வந்து துண்டாக உடையும் போது அது விழுந்த பகுதி தான் வந்து பலூச். அதுக்கு வந்து ஹிங்குலாஜ் அப்படின்னு சொல்லி பேரு. அதாவது நம்ம ஊர்ல எப்படி சொல்றாங்கன்னா குங்குமக்காரி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்ணினுடைய அந்த தெய்வத்தினுடைய பெயர். அந்த குங்குமக்காரியை வந்து அந்த நாட்டு பாகிஸ்தான் மக்கள் வந்து நானா பீவி அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் தாக்குதல் நடத்தப்படாத அந்த கோயில் ஒண்ணு அது ஹிங்குலாஜ். அந்த மக்கள் அதை வந்து மிகவும் உயர்வாகவும் கௌரவமாகவும் அந்த தெய்வத்தை வந்து அங்க இருக்கும் ஹிந்து மக்கள், குறிப்பிட்ட ஹிந்து மக்கள் அங்க போய் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து எப்படி வைஷ்ணவ் தேவி அண்டு பத்ரிநாத், கேதார்நாத் புனித யாத்திரை போவாங்க இல்லையா, ஹிமால், அதே மாதிரி இங்க போறதுக்கும் வருஷத்துக்கு 1,00,000 பேர் வந்து எங்களுக்கு வந்து போறதுக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல கேட்டா வெறும் 100 பேருக்கு தான் அனுமதியை கொடுப்பாங்களாம். அதனால இப்ப வந்து பலூச் கையில போறதுனால இங்க இருக்கும் போக வர்றதுக்கு வந்து நமக்கு எந்த விதமான தடைகள் இருக்காது அப்படிங்கிறாங்க. இல்ல இந்தியா வேற ஏதாவது பிளான் வச்சு அந்த ஹிங்குலாஜ் அந்த குங்குமக்காரி அம்மனை வந்து இந்தியாவோட இணைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. மேக்சிமம் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பலூச் வந்து தனியா பிரிச்சுட்டாங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு விலை கொடுத்து கூட இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கூட மேக்சிமம் விலைக்கு வாங்கிறது நல்லது. அந்த ஏரியா ஃபுல்லா விலைக்கு வாங்கிட்டாங்கன்னா அது அப்படியே இந்தியாவோட அப்படியே அட்டாச் பண்ற மாதிரி ஏதாவது பிளான் இருக்கும். இது என்னுடைய கருத்து தான், இது என்ன ஆச்சுன்னு தெரியல. பட் அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அதிகமான கோயில்கள், அதிகமான புராதன சின்னங்கள், அரண்மனை எல்லாம் அதனுடைய வேல்யூ தெரியாம அந்த பாகிஸ்தான் நாய்கள் எல்லாமே உடைச்சு வச்சிருக்காங்க. நிறைய கோயில்கள் வந்து டாய்லெட் ஆக்கி வச்சிருக்காங்க. நிறைய கோயில்கள் உள்ள வந்து மாடுகளை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. பட் இதை வந்து ஏதாவது உங்க முன்னெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் நினைக்கிறாங்க. அது வந்து நிறைய விஷயங்களும் சொல்றாங்க, அதனுடைய பவர் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அங்க இருக்கும் பாகிஸ்தான்ல இருக்கும் ஹிந்து மக்களுக்கு வந்து இதை விட்டுறாதீங்க, எப்படியாவது வந்து இந்தியா கூட சேர்த்துருங்க, நாங்களாவது வந்து போய் இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய கோரிக்கை வந்து இந்த டைம் வந்து அதிகமாக இருக்கு. இப்ப வந்து சிந்து நதியை நம்ம நிப்பாட்டிட்டோம் பாகிஸ்தானுக்கு போறது, செனாப் நதியை இப்ப திறந்து விட்டுருக்காங்க, அதே மாதிரி ஜீலம் நதியை திறந்து விட்டுருக்காங்க, சிந்து நதியை ஸ்டாப் பண்ணிருக்காங்க. அங்க வந்து கால் கழுவ கூட தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியாவில வந்து அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி கேலி கிண்டல் பண்ணி நிறைய போஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே சிரிப்பாதான் வருது. அவ்வளோ மீம்ஸ், அவ்வளோ ட்ரோல்ஸ், அவ்வளோ ரீல்ஸ் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீ தண்ணி வேணுமா, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அப்பதான் அங்க தண்ணி தரணும்னு சொல்லிட்டு தண்ணியை கொடுக்குறாங்க. அவங்களும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு தண்ணி வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்படியே ஒரு நிறைய விஷயங்கள் இந்த தண்ணி பிரச்சனையை வச்சு போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கும் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நேத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, பசுமாடை காமிச்சு நீங்க வந்து பசுமாடை வந்து தாயின்னு சொல்லுவீங்க, அம்மான்னு சொல்லுவீங்க, அதனால வந்து இந்த அம்மா உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணுச்சு, இந்த அம்மாவுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும், இந்த அம்மாவுக்கு நாங்க தண்ணி வைக்கணும், இவங்களுக்காக வேண்டியாவது நீங்க சிந்து நதியை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம போன் போட்டு மோடிட்டு விஜயாவது நீங்களாவது சொல்லுங்க, தயவுசெய்து இதை பாக்குறவங்க மோடிட்ட கொண்டு போய் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரீல்ஸ். ஆனா பட் அவங்க சொல்றது வந்து ரொம்ப சீரியஸாவே தான் சொல்றாங்க. ஏன்னா அங்க வந்து குடிக்க தண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, முதல்ல வந்து அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை, டாய்லெட் போக தண்ணி இல்லை, அதுக்கு நம்ம இந்தியர்கள் வந்து இந்தாட பேப்பரை வச்சு தொடச்சுக்கோ அப்படின்னு பேப்பரை கிழிஞ்ச பழைய துணிகளை தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இப்ப அவங்க என்ன, அவங்களுடைய டார்கெட் என்னன்னா, இப்ப மாடை காமிச்சு உங்க அம்மாவுக்கு வந்து இங்க கொடுக்க தண்ணி இல்லை, தயவு செய்து எங்களுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்க்கும்போது இந்தியாவினுடைய நகர்வுகள் வந்து மிக அற்புதமாகத்தான் போய்கிட்டு இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி இந்தியா ஒன்றும் ரொம்ப வீக்காலாம் ஆகல, எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யலை. இன்னைக்கு வந்து 2 நாள் ஒரு வாரமா வந்து இதே போர் பதட்டமாகவே இருந்தாலும் மக்கள் வந்து நார்மலான லைஃப் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எனக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். தேவையில்லாம இந்த சோசியல் மீடியால தான் இவங்க வந்து இந்தியா அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, போரே பண்ணாம இருந்தா பயந்துட்டாருங்கிறீங்க, போர் பண்ணா அதுக்கு ஒரு குறை சொல்றதுக்குன்னே இங்க ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு. இவங்களெல்லாம் ஏன் பேன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. நமக்கு இந்த எல் முருகன் சொல்லி ஒரு அமைச்சர் ஒன்று தூக்கி கொண்டு போய் அங்க சென்ட்ரல்ல வச்சிருக்கோம். அவர்லாம் என்ன செய்யறாருன்னே தெரியல. மற்ற லாங்குவேஜ் தான் தெரியும், அட்லீஸ்ட் தமிழ்ல வர நியூஸஸ் எல்லாம் பார்த்து ஏன் நீங்க எல்லாம் இப்படி செய்றீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம். அந்த நோட்டீஸை கூட இவர் அனுப்ப மாட்டேங்கிறாரு. நீங்க வந்து இந்தியா இறையாண்மைக்கு எதிராக வந்து நீங்க செய்திகள் போடுறீங்க, மக்களை வந்து வேற விதமா யோசிக்க வைக்கிறீங்க, வேற விதமா நீங்க ட்விஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கூட நோட்டீஸ் அனுப்பலாம். அதெல்லாம் வந்து எல்முருகன் செய்ய வேண்டிய வேலை, ஆனா செய்ய மாட்டேங்கிறாங்க. நார்த் இந்தியாலாம் பார்த்தா நிறைய கோவப்படுறாங்க யூடியூபர்ஸ் எல்லாமே. ஏன் வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்படி வந்து, அதாவது நாட்டுக்கு எதிராக வந்து யூடியூபர்களை வந்து பேன் பண்ண மாட்டேங்கிறாங்க, நியூஸ் சேனல்ஸை வந்து ஏன் பேன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்முருகன் வந்து அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம பர்த்டேக்கு போய் விஷ், பர்த்டே கூட விஷ் பண்ண வேண்டியதுதான், அது நம்ம வேண்டாம்னு சொல்லலை. பட் இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லி அதை பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு ஃபேக்ட் நியூஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னா, முக்கியமா வந்து பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேயும், அதாவது வந்து அட்டாரி வாகா பார்டர், அங்க வாகா பார்டர்ல வந்து ஒரு 2-3 ஃபேமிலி உட்காந்து அழுகுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை மன்னிச்சிருங்க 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 பாரத், மன்னிச்சிருங்க ஹிந்துஸ்தான் அப்படிங்கிறாங்க. அந்த பாரத் ஹிந்துஸ்தானை மட்டும் இருக்க அவங்க அழுகுறத போட்டு இந்த மக்கள் வந்து இந்தியாவில இருக்காங்க, இந்தியாவுடைய பார்டர் பகுதியில இருக்கிறாங்க, இவங்களை வந்து பாகிஸ்தான்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க அப்படின்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கு அவங்களுக்கு. அவங்க வந்து பாகிஸ்தான் மக்கள், அவங்கள நீங்க அதாவது தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நாங்க வந்து கஷ்டப்பட்டு வீடு இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம், எங்களுக்கு வேற வழி இல்லை, எங்களை வந்து நீங்க எதுவும் செய்யாதீங்கன்னு அவங்க வந்து ஹிந்துஸ்தானை பார்த்து அவங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. அதை விட்டுட்டு இங்க இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அதை அப்படியே மாத்தி காமிக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயமா வந்து நம் நாட்டுக்கு வந்து பாசிட்டிவா நடக்க வேண்டியதை அவங்களுக்கு வந்து பாசிட்டிவா காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிறவன் தாண்டா அழுதுகிட்டு இருக்கான். நம்ம நாட்டை பார்த்து நம்ம மக்கள் யாருமே வந்து கையெடுத்து பாகிஸ்தான்ல யாரும் மன்னிச்சிருங்கன்னு கேட்கல. இதெல்லாம் வந்து எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம போறாங்க. இதை கூட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து உடனே இதுக்குன்னு ஒரு தனி டீமை கூட இறக்கி என்ன செய்றாங்க ஏது செய்றாங்கன்னு சொல்லி கவனிச்சு அவங்கள வந்து 4 வப்பு வச்சாதான் நல்லா இருக்கும். இப்ப வந்து இளைஞர்கள் நிறைய வந்து தன் ஆர்வமா போறாங்க இல்லையா, அதே மாதிரி நிறைய ராணுவ வீரர்கள் வந்து உடனே வேலைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாம் வேலைக்கு திரும்ப போறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை வந்து ஒரு இளைஞருக்கு, பீகார்ல வந்து ஒரு இளைஞருக்கு, அவர் பேர் வந்து தியாகி யாதவ், அவருக்கு வந்து திருமணம் நடந்திருக்கு. அன்னைக்கே வந்து நீங்க எல்லாரும் டியூட்டில ஜாயின் பண்ணுங்க அன்னைக்கு சொல்றாங்க. சனிக்கிழமை காலையிலேயே அவர் வந்து நாட்டுக்கு சேவை செய்ய கிளம்பிட்டாரு. அவங்க ஒய்ஃப் பேர் வந்து பிரியா யாதவ். அவங்க சொல்றாங்க, என்னுடைய கணவருக்கு வந்து என்னை விட நாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அவர் வந்து நாட்டுக்காக சேவை செய்யறதை நானும் விரும்புறேன், எங்க வீட்டுக்காரர் போயிட்டு வரட்டும்னு சொல்லி அந்த ஒரு நாளாவது திருமணமாகி அந்த பெண் வந்து அவ்வளவு ஒரு தைரியமா மனசை கல்லாக்கிட்டு நம் நாட்டுக்காக அவர் வேலைக்கு அனுப்புறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் அனுப்புறாங்க. அதுல ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அவருக்கு ஒரு ப்ரேயர் பண்ணி அவரை அனுப்பிச்சு வச்சாங்க. அது மாதிரி நிறைய திருமணமான 3 நாள்ல ஒரு இளைஞர் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. இப்ப வந்து நம்மளுடைய சகோதரர் ஆந்திராவை சேர்ந்த முரளி நாயக் அவர் வந்து இந்தியாவுடைய சார்பாக போய் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவருக்கு அந்த கவர்மெண்ட் சார்பாக 50 லட்சம் ரூபாய், 5 ஏக்கர் நிலம், வீட்டு மனை கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறவங்க அந்த கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அது போக பவன் கல்யாண் அவர்கள் தன்னுடைய சார்பாக தன்னுடைய உழைப்புல இருந்து நான் 25 லட்சம் ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக அந்த இளைஞனுடைய உயிருக்கு ஈடு ஆகாது. பட் அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும். தன்னுடைய மகன் வந்து இவ்வளவு தூரம் நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க, அந்த நாடு வந்து நம்மளை கவனிக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அவர்களுடைய ஈவினிங் வந்து அவருடைய உடல் போகுது. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் எங்கெங்க வந்தாங்கன்னே தெரியல, அத்தனை லட்சம் மக்கள் ஒண்ணு சேர்ந்து அப்படியே ஒரு லாரி ஃபுல்லா பூவா கொட்டி அவரை வந்து கொண்டு போனாங்க. இது வந்து அந்த மனிதருக்கு, அந்த இளைஞர், இன்னும் அவருக்கு திருமணம் கூட ஆகல, அவர் சின்ன பையன்தான் அவரு. அவருக்கு வந்து இவ்வளவு ஒரு மரியாதை வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணம். ஒவ்வொருத்தரும் வீட்லையும் ஒவ்வொரு இளைஞர்களும் இப்ப நாட்டுப்பற்றோடு, எல்லாருமே நாட்டுப்பற்றோடு இருக்கணுங்கிறது நம் எல்லாருடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.